எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே. உம் கரத்தையே நோக்கிடுவேன், என்னை என்றும் நீர் நடத்திடு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2144வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தற்பொழுது பலவீனத்தோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். தேவன் அவர்களுக்கு நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கொடுக்கும்படியாய் தேவையற்ற பலவீனங்கள் அவங்க சரீரத்தை விட்டு நீங்கும்படியாக ஜெபிப்போம். இந்த காலை மன்னாவை கவனித்துக் கொண்டிருக்கிற உங்க சரீரத்துல எவ்வளவோ பெரிய பலவீனம் இருந்தாலும் இயேசு அதை நீக்கி தன்னுடைய சுகத்தை உங்களுக்கு தருவாராக என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். ஆண்டவர் உங்களுக்கு சுகத்தை தருவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 97ஆம் அதிகாரம் 11வது வசனம். நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்தாருக்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, அன்பார்ந்த தேவ ஊழியர்களை, அருமையான நண்பர்களே, யாருக்காக மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது என்ற கேள்வியை எழுப்புவோம் என்று சொன்னால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது செம்மையான இருதயத்தாருக்காக. நம்முடைய இருதயம் செம்மையா இருக்க வேண்டும். அதாவது என்னன்னா சரியா இருக்க வேண்டும். யாருக்கு சரியா இருக்கணும்னா தேவனுக்கும் நமக்கும் நம்முடைய இருதயமானது அவருக்கு பிரியமானவைகளை பேசி அவருக்கு பிரியமானவைகளை செய்வோம் என்று சொன்னால் நிச்சயம் கர்த்தர் மகிழ்ச்சியா இருப்பார். அவருடைய சந்தோஷம், அவருடைய சமாதானத்தை கர்த்தர் நமக்கு தருவார். இயேசு கிறிஸ்துவோடு இருந்த சீஷர்கள், இயேசு அவர் பரலோகம் செல்ல போகிறார். சீஷர்களை பார்த்து சொல்கிறார், என்னுடைய சமாதானத்தை வைத்து போகிறேன், உலக கொடுக்கிற சமாதானம் அல்ல, என்னுடைய சமாதானம். அப்படி என்றால் உங்களுக்காக கர்த்தர் அவர் மகிழ்ச்சியை வைத்திருக்கிறார். அது கர்த்தருக்குள்ள இருக்கும்போதுதான் அந்த மகிழ்ச்சி கிடைக்கிறது. நம்முடைய இருதயத்துல தேவையற்ற கவலைகளை கர்த்தர் விளக்குகிறார். சில நேரங்கள்ல நாம் ஒரு இடத்துல விதையை போடுகிறோம் அப்படின்னு சொன்னா அந்த விதை மண்ணுக்குள்ள இருக்கும். காலங்கள் வரும்போது அது முளைத்து எழும்பி அது ஒரு மரமாகி கனி கொடுக்கிறதாய் மாறும். அதே போலதான் நம்முடைய இருதயத்துல கர்த்தர் மகிழ்ச்சியை விதைத்திருக்கிறார். நாம் அவருக்கு பிரியமாய் இருந்து அவருக்கு பயந்து அவருடைய வார்த்தையை நம்பி இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாய் அவருடைய மகிழ்ச்சியால் நம்மை நிரப்புவார். வேதத்துல வாசிக்கிறோம், சங்கீதங்களின் புஸ்தகம் 112ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல, செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும், அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன். நம்முடைய வாழ்க்கையில நாம் செம்மையா இருப்போம் என்று சொன்னால், நாம் ஆண்டவருக்கு பிரியமாய் இருப்போம் என்று சொன்னால், சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில இருள் போன்ற சூழ்நிலை வந்தாலும் நமக்கும் சொல்லி ஒரு வெளிச்சத்தை, ஒரு சமாதானத்தை, ஒரு சந்தோஷத்தை ஆண்டவர் கொடுப்பார். நிச்சயம் அவருடைய பிள்ளைகள் அவருக்குள்ள வாழும்படி அவர் விரும்புகிறார். நீங்களும் நானும் அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். மகிழ்ச்சி ஒரு விதையை போன்றது. எனவே அந்த மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக பயன்படுவோம், ஆண்டவருக்குள்ள நீடித்திருப்போம், ஆண்டவருக்குள்ள களி கூறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காய் வருகிறோம். ஆண்டவரே, நாங்கள் உமக்குள்ள நிலைத்திருக்க, உம்முடைய மகிழ்ச்சி ஆண்டவரே எங்கள் இருதயத்துல எப்பொழுதும் நிரம்பி இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, உலகம் கொடுக்கிற பிரகாரம் ஆண்டவர் சந்தோஷம் அல்ல, ஆண்டவரே என்னுடைய சந்தோஷத்தையே உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னீர். ஆண்டவரே, உம்முடைய சந்தோஷத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு இந்த உலகத்துல கர்த்தருக்காக பிரகாசிக்கிற ஒரு விளக்காய் எங்களை மாற்றுவீரா ஜெபிக்கிறேன். இந்த காலை மன்னாவை கவனிக்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. அவங்களுடைய பலவீனங்கள் நீங்குவதாக, அவங்க எதிர்பார்ப்புகளை கர்த்தர் நிறைவேற்றுவீராக, அவங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் நீங்குவதாக என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவங்க இருதயம் எப்பொழுதும் சமாதானத்தால், சந்தோஷத்தால், மகிழ்ச்சியால் நிறைந்திருக்க கிருபை பாராட்டுவீராக. தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்களை தாங்கி நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபக்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வேன் எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவேன். என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவேன்.